Tamilan like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க and subscribe பண்ணுங்க.
தமிழர் திருவிழா 2024 Dortmund நகரத்தில் இரண்டாம் நாளில் இணைந்திருக்கின்றோம். பறை இசை, காவடி ஆட்டம், குதிரை ஆட்டம் என்று மிகவும் அழகான இந்த ஆரம்பம்.
வணக்கம்.
வணக்கம்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க நீங்க எல்லாரும்?
நாங்கள்
யூகேல இருந்து வரோம்.
யூகேல, சுவிட்சர்லாந்து.
சுவிட்சர்லாந்து. UK.
நாங்க ஜெர்மனி, மியூனிக் பக்கம்.
ஜெர்மன்ல. அப்படி எனக்கு பல நாட்டு ஆட்கள் வந்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா? இதான் முதல் தடவையா?
இதுதான் முதல் தடவை வந்திருக்கிறோம்.
இதான் முதல் தடவை. என்ன எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு இந்த நிகழ்வில் இன்றைக்கு?
என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம்னு வந்தாங்க இங்க.
உண்மையா தானே? என்னன்னு சொன்னா
சாப்பாடு, நிறைய சாப்பாடு, வெரைட்டி சாப்பிடலாம், ட்ரை பண்ணலாம். ஸ்ரீலங்கன் ஃபுட் எல்லாம் நிறைய சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க வந்தாங்க. நாங்க சமைக்கிறத விட இங்க கொஞ்சம் டேஸ்டா இருக்குமெண்டு வந்து சாப்பிட.
கூடுதலா அப்படித்தானே இருக்கு?
யா.
வேற என்னன்னு சொன்னால், நீங்கள் லண்டன்ல இருந்து வரபடியால் லண்டன்ல எப்படி நிகழ்ச்சி நடக்கிறதா?
நடக்கிறது. நாங்க இருக்கிற ஏரியால இல்ல, கொஞ்சம் தூரம். நாங்க அவுட் ஆஃப் லண்டன்ல இருக்கிறோம். அங்கேயும் நடக்கும். எங்களுக்கு வேலை அதுகளால போக இயலாது. அப்ப இதுக்கு ஒரு ஹாலிடே எடுத்து ஒரு அதுவும் நான் இருந்த இடம் இது.
ஏவல உங்களோட பூர்வீக இடம் இதான்.
நான் இங்க யா, 25 வருஷமா அங்க இங்க இருந்த நாங்க பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு படிக்க போயிட்டு இப்ப இந்த முறை ஃபர்ஸ்ட் டைமா ஓகே உங்களோட டோட்முண்ட்காரரை பார்க்கலாம்னுட்டு பார்க்க ஒரு சந்தோஷம் 18 வருஷத்துக்கு பிறகு.
பாருங்க,
அதால இங்க எல்லா பிள்ளைகளையும் சந்தோஷமா கூட்டிக்கொண்டு.
சந்தோஷமா கூட்டிட்டு வந்தேன்.
யா,
மகிழ்ச்சி. இதே போன்று அடுத்த ஆண்டு உங்களை சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நிச்சயமா. நன்றி, நன்றி.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்கா பேர்?
தர்சிகா.
தரிசனம் பேர் பிள்ளை.
தர்சிகா.
உங்களோட பேர்?
திவ்யா.
திவ்யா அக்கா. எங்க எந்த இடத்துல இருந்து வரீங்க?
மூப்பட்டால இருந்து வரோம்.
பூப்பத்து அப்படியே கிட்ட இருந்து வர கிட்ட பக்கம். ஏழாவது தடவை இந்த நிகழ்வான நடக்குது. நீங்கள் 7 தடவையும் பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல, நாங்க 3 தடவை தான் வந்திருக்கோம்.
3 தடவை வந்துருக்கீங்க.
ஓ, இதோட சேர்த்து 3 தடவை.
இதோட சேர்ந்து ஏன் மற்ற இடங்கள் நேரம் கிடைக்கல, அது நிகழ்ச்சி அறிவிங்க
இல்ல, எங்களுக்கு முதல்ல நேரங்கள் இல்ல, இப்பதான் நேரம் இருந்துச்சு. அப்ப
திருப்பி வாங்க. எப்படி இருக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பார்க்க?
இது நல்லா இருக்கு. ஆனா இப்ப இன்றைக்கு கொஞ்சம் இப்பதான் ஸ்டார்ட் பண்றபடியே எங்களுக்கு வடிவா தெரியல. நம்ம நிறைய ஆட்கள் வரையில.
எத்தானே பேர் தான். இப்ப 2 மணி தானே, எத்தனை நாட்கள் வருவீங்க? பெரிய எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்க.
ஓ, பெரிய எதிர்பார்ப்பு தான்.
நிச்சயமாக உங்கள் நாளை மகிழுங்கள். நன்றி.
நன்றி நன்றி.
என்னன்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மன கஷ்டம். என்னன்னு சொன்னால் குண்டா இருக்கிற ஆக்களுக்கு ஒல்லியா வரணும், ஒல்லியா இருக்கிற ஆக்களுக்கு குண்டா வரணும் ஒரு எண்ணம் இருக்கு, அப்படிதானே?
Richtig, genau, ja.
அதே மாதிரி என்னன்னு சொன்னா இவியல் வந்து ஒரு மருந்து, அதாவது ஒரு கலவை வச்சிருக்கணும். அந்த கலவை குடிச்சால் என்னன்னு சொன்னா குண்டா இருக்கிறார்கள் மெலிஞ்சிருக்கணுமா, மெல்லியாக்கள் வந்து குண்டாயிடும். அப்படியா? சரி, நான் சொல்ல சரியா?
மருந்துண்டு இல்ல, இது ஒரு சாப்பாடு, சரியா?
சாப்பாடு
யா, this is மருந்து இல்ல, ஒரு மெடிசின் டேப்லெட்ஸ் ஒன்றும் இல்லை, this just ஒரு சாப்பாடு. நாம ஆக்களுக்கு கோச்சிங் கொடுக்குறோம், சரியா?
அப்படியே நீங்கள் சொல்றதை வெளில ஃபாலோ பண்ணி கொண்டு வரணும். அப்படியா சொல்றீங்க?
யா, genau. அந்த நம்ம ஒரு ஷேக் குடிக்கிறோம், சரியா? ஷேக் மட்டும் மட்டும் குடிக்கிறது அவசியம் உண்டு இல்லை. பாரிச்சா செய்யலாம், பவுல்ஸா செய்யலாம், ஒரு பேன் கேக்ஸாக செய்யலாம். ஆனா நான் இப்போ நீங்க அங்க நீங்க இப்போ வெயிட் குறைக்க போறீங்க. ஸோ நான் உங்களுக்கு கோச்சிங் கொடுப்பேன்.
ஆமா
கோச்சிங்கன்னா நீங்க உங்களோட சாப்பாடு நீங்க எனக்கு அனுப்புவீங்க, நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். இது ஓகேயோ இல்லையோ, அது கொஞ்சம் கூட சாப்பிடுங்க, அது இல்லை கொஞ்சம் கம்மியா சாப்பிடுங்க. மட்டும் நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் கொடுத்து நீங்க அது விடிய குடிக்கிறது, இல்லாட்டி ஈவினிங்காக குடிக்கிறது, இல்லாட்டி அந்த டீ, அந்த Stoffwechsel, நம்மளோட மெட்டபாலிசம் genau anregen பண்றதுக்கு அது குடிப்பீங்க.
ஆமாம்.
லைக் கோச்சிங், லைக் சிம்பிள் சாப்பாடு சாப்பிடுறது, ஷேக் மட்டும் இல்லை.
உங்களோட வழி நடத்தல வந்து மற்ற ஆட்களுக்கு உடலை குறைக்கிறது, அதான் உங்களோட இது.
Richtig, genau.
அதான் வழி நடத்தல் அதானே.
Motivation, ja.
இதால யாரும் பயனடைஞ்சிருக்கிறார்களா?
Ja.
எடுத்துக்காட்டா
Ja, நீங்களும் எடுத்துக்காட்டு.
என் பேர் வந்து மேரி டயனா. நான் டூஸ்பர்க்ல இருக்கிறேன். எனக்கு 43 வயசு. எனக்கு நான் 70 கிலோவில் இருந்தேன். நான் இப்போ நான் 55 கிலோவில் இருக்கிறேன். அதாவது வந்து இவங்க கோச்சோட வழி நடத்தும் முறையும் இந்த உணவு முறை மேலே தான் குறைச்சினாங்க. மற்றபடி எனக்கு முதல் ட்ரை பண்ணினா என்னால் முடியலை.
முடியல.
சீரகம் அது இது எல்லாம் குடிச்சு பார்த்தோம், தேசிக்காய் எல்லாம் சொன்னு எல்லாம் யூடியூப் எல்லாம் பார்த்தோம், ஒன்றுமே சரி வரையில.
பேஸ்புக்கை பார்த்து நல்லா கட்டு போயிருந்தீங்க.
என்ன இவங்க வந்து கோச் என்னன்னா ஒரு அம்மா மாதிரி வழி நடத்தி கொண்டிருக்கிறபடியா தான், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறபடியா தான் எங்களால் செய்ய முடிஞ்சது. அதான் இன்னும் நான் ஐடியல் வெயிட்டுக்கு வரணும்னு மட்டும் ஆசைப்படுறேன். நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு மட்டும் ஆசைப்படுறேன்.
அதான் உறவுகளை என்னன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கஷ்டம்னு சொல்றார், முதலே சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்ப உங்களுக்கு வந்து உடல் எடை நாங்கள் இதை வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டோம். ஆனா இருப்பினும் வந்து இவைகளை நாங்கள் வந்து ஒரு இந்த நிகழ்வுல கண்டபடியா நாங்கள் எடுக்கிறோம் இந்த விடயத்தை. நீங்கள் அவைகளோட கதைச்சு அந்த பலாபலன்களை அடைந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் அவைகளை ப்ரொமோட் பண்ண வந்து நாளைக்கு இதால ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் அதுக்கு பொறுப்பு கூற முடியாது. ஆகவே வந்து அவர்களோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் உடலை குறைக்க வேணுமா அல்லது கூட்ட வேணுமா என்ற விடயத்தை அவர்கள் சொல்லுவார்கள். அப்படித்தானே?
Ja, richtig. Perfekt.
மகிழ்ச்சி, நன்றி உங்கள் நேரத்துக்கு.
நன்றி.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்கா என்ன பேர்?
செந்தில் வாணி சிவரத்னராஜா.
செந்தில்
செந்தில் வாணி சிவரத்னராஜா.
சிவரத்னராஜா. அக்கா என்ன பேர்?
என் பேர் விஜய் சிவச்சந்திரன்.
எந்த இடத்துல இருந்து வரீங்க?
நாங்கள் ஓல்ஸ்பர்க்.
நான் வெஸ்ட்ரி.
கிட்ட இங்க இருந்து தூரமா?
1.25 மணித்தியாலம்.
1.25 மணி நேரம். இதான் முதல் தடவை வாரீங்களா இந்த நிகழ்வுக்கு? இல்லாட்டி நீங்க
நான் முதல் தடவை.
நானும் முதல் தடவை.
முதல் தடவை தானா? எந்த எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு இன்றைக்கு?
எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, பார்க்க வந்துட்டு
நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்போம் என்று
நிகழ்ச்சிகளை பார்க்கணும், சாப்பாடு எல்லாம் பண்ணி சாப்பிடவே இருக்கா?
இப்பதான் வாரம்.
இப்ப பாரு, இனிதான் இருக்கு எல்லாம் சமாவே இனிதான் இருக்குன்றது மாதிரி நல்ல நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கு.
இப்பதான். ஓ ஓ
பாட்டுகள் இருக்கு, நடனங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. முன்னுக்கு இருந்து ரசிங்க எல்லாத்தையும். மற்றது உணவிட வேண்டி இன்றைய பொழுதை மகிழ்ந்திருங்கள் என்று நன்றியா உங்களுக்கு.
மிச்சம் நன்றி.
Okay, thanks.
உறவுகளே, எங்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு உணவகம் இது. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் எந்த நிகழ்வா இருந்தாலும் வந்து அக்காவின் கடையில சாப்பிடுவேன். அவ்வளவுக்கு ஒரு அன்பான ஒரு உபசரிப்பை வசிப்பேன். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அவன் எதுக்கு உங்களோட உணவகத்தை பற்றி சொல்லுங்க.
என்ன சொல்லணும் நீங்க கேளுங்க.
சத்யா கேத்தரிங், உங்களோட பேரு?
என்னோட பேர் சாந்தி. சத்யா கேட்டரிங். இவர் சத்யா. 22 வருஷமா போயிட்டு இருக்குது.
போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அக்கா? இந்த என்னன்னா நேற்று வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை கூடுதலான மக்கள் வருவினம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வச்சிருக்கிறீங்க?
நார்மலா சிம்பிளா சாப்பிடக்கூடிய மாதிரி இறால் வடை, இசோ வடை, இறால் வடை.
இறால் வடை.
மற்றபடி வழக்கமா உள்ள மாதிரி எங்கள்கிட்ட மசாலா தோசை ஸ்பெஷல் தெரியும் தானே.
ஆமாம்,
போக ஃப்ரைட் ரைஸ் இருக்கு. Fried rice, biryani, chicken biryani, mutton biryani, நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு.
அதெல்லாம் இருக்கு.
எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
இது என்னன்னு சொல்ல, இது என்னன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பயன்படுத்துறீங்க. என்னன்னு சொன்னா இதுல வருமானம் இல்லாட்டியும் வந்து உங்களோட கேத்தரிங் வந்து ஒரு இதானது. உறவுகளே, அக்கா வந்து ஒரு மிக பிரமாண்டமான ஒரு கேத்தரிங் வச்சிருக்கிறா. அதாவது வந்து என்னன்னா எத்தனை பேர் வேண்டுமானாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் செய்வீங்களா? அப்படித்தானே? அந்த அளவுக்கு பெருசா செய்வா. உங்களோட வீடுகள்ல நடக்கிற, உங்கள் இல்லங்களில் நடக்கும் எந்த வைபவமா இருந்தாலும் அலையுங்கோ சத்யா கேத்தரிங். என்ன உங்களை இன்ஸ்டாகிராம் டிக்டாக் எல்லாம் இருக்கு.
சத்யா கேட்டர் எல்லாம் இருக்கு.
ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னா முழு விவரங்களும் தெரியும். நன்றி அக்கா, உங்களுக்கு நன்றி.
ஒத்துழைப்புக்கு நன்றி.
வணக்கம். எங்க போனாலும் காண்றோம் அடிக்கடி, அப்படித்தானே?
ஒவ்வொரு நிகழ்வுகளையும் காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது.
வாய்ப்பு கிடைக்குது, அதே காண்றோம். இது நீங்கள் பெரும்பாலும் ஒவ்வொரு வருஷம் வந்திருப்பீங்களா? அப்படியா?
நான் இப்பதான் முதல்
இதுதான் முதல் தடவையா? நம்ப முடியல உண்மையா.
உண்மையா நான் வந்ததுல ஒரு காலம் இங்க வந்ததுல பார்த்துருக்கிறேன். உங்களோட வீடியோலையும் பார்த்துருக்கேன். போன வருஷம் கேள்விகள் கேட்டிருந்தேன் நீங்க, அதை பார்த்தனா.
ஆமா ஆமா ஆமா,
மற்றபடி நான் வந்ததுல இப்பதான் முதல் தடவை.
முதல் முதலே வந்திருக்கிறீர்கள். ஆனா எதிர்பார்ப்பு இருக்கும் என்ன, எப்படி இந்த நிகழ்வு இருக்குமான்னு சொல்ல உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு?
எதிர்பார்ப்பு வீடியோக்கள்ல பார்த்ததால எனக்கு அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைஞ்சிட்டுது. அதுக்கு உங்களை போன்ற ஊடக நண்பர்களுக்கு நன்றி.
பூர்த்தி அடைஞ்சது
ஏன்னா உடனுடன் எடுத்து காட்டுறீங்க. ஆனா நான் இப்ப இன்னைக்கு வரைக்கும் நான் எதிர்பார்த்த அளவே நல்லா செய்திருக்காங்க.
நல்லது. ஆனா என்ன சொன்னா இப்ப 3 மணி நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் ஜனங்களும் கூட இன்னும் கூட வேறிடும். என்னன்னு சொன்னால் இப்ப இந்த திடல்ல வந்து பெருந்திரளான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். இப்படி இந்த நிகழ்வு வந்து இதே இந்த இடத்துல நடக்காம இப்ப ஜெர்மனியில வேற இடங்களில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன? அப்படி
எனக்கு தெரிஞ்சு Dortmundல நடக்கிறது நல்லதுதான். ஏன்னா Dortmund அரசாங்கம் தமிழாக்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். இங்க இருக்கிற மக்களும் தமிழாக்கள் மீது ஒரு அதிக மரியாதை வச்சிருக்கிற ஒரு இடமா இருக்குது. அதனால இது வந்து பாரம்பரிய தமிழ் மக்களோட இடமாக மாறி புலம்பெயர் தமிழர்கள் ஊராக மாறி அதனால எனக்கு இருக்கிறது சரி சந்தோஷம் தான்.
ஊரா மாறிடுது. மகிழ்ச்சி. உணவுகள், பல உணவு வகையான உணவுகள் இருக்கு, பல நிகழ்ச்சிகள் இருக்கு. அனைத்தையும் கண்டுகளியுங்கள், உண்டு மகிழுங்கள்.
நன்றி நன்றி.
நன்றி
நான் உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
நன்றி. வணக்கம். என்ன பேர் பிள்ளைக்கு?
அஸ்வின்யா.
அன்ஷ்வித்யா.
அஸ்வின்யா.
அன்ஷ்வின்யா.
யா.
இந்த பேருக்கு ஏதாவது பொருள் இருக்கா?
பெரிய ஒன்றும் இல்லை.
அப்படியே ஒண்ணு இல்லை, நல்லா இருக்கு. அப்படியா பேருக்கு சொல்ல நல்லா இருக்கு.
யா, நல்லா இருக்கு. யா.
எங்க இருந்து வாரீங்க நீங்க?
நாங்கள் ஸ்வாமில் இருந்து வரோம், ஹோலண்ட்ல.
ஸ்வால்மன், ஹோலண்ட் ஸ்வால்மன்ல இருந்து வாரீங்க.
யா.
இதான் முதல் தடவை வந்திருக்கிறீங்களா இந்த இப்படியா நிகழ்வுகளுக்கு?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது எப்படி இருக்குன்னு பாக்க உங்களுக்கு உங்களோட இதுல நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, புதுசா இருக்கு.
அது அடுத்த வருஷம் மாறுது நிச்சயமாக.
யா, கண்டிப்பா.
உணவுகள் ரெண்டு, நடனங்கள் ரெண்டு, பல இது இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து ரசிங்க. மகிழ்ச்சி.
யா, ரொம்ப நன்றி.
நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
இது தம்பியின் பேர் விஷ்ணு.
விஷ்ணு.
நீங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்களா சும்மா இந்த இதுக்கு வேற பண்ணா வச்சிருக்கீங்க?
இல்ல, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கோம்.
என்னென்ன ஐட்டம் உங்களோட இதுல என்ன ஸ்பெஷலான்னு சொல்லுவீங்க?
எங்கட இதுல எல்லாமே ஸ்பெஷல் தான். தம் பிரியாணி இருக்கு, ஆட்டு கொத்து இருக்கு, சிக்கன் கொத்து இருக்கு, மரக்கறி கொத்து இருக்கு. ஸ்ரீலங்கா முறையில் கரண் சுண்டல் போட்டு கொடுக்குறோம்.
இப்ப என்னன்னு சொன்னா இப்ப இது 7வது தடவை நடக்குது.
ஓ, நாங்கள் இதோட நாலாவது வருஷம் போடுறோமோ.
ஏற்கனவே நீங்க இந்த கடை போட்டுருக்கீங்களா? இதுதான் 4வது வருஷமா போடுறீங்க. ஏன்னா இப்ப கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு என்ன உங்களோட அபிப்பிராயம்?
முதலாவது ஆண்டு வந்து Dortmund சனங்கள் கொஞ்சத்தோட அதுல அந்த யூனியன் ராசாவில் நடந்தது. இதுல எடுத்த பிறகு போன முறை பார்க்க யா யா இந்த வருஷம் வந்து கூட சனங்கள் வந்திருக்கிறாங்க, கூட கடையாளம் போட்டிருக்கிறாங்க.
இப்ப பிரான்ஸ்ல இருந்து தமிழ் எல்லாரும் கூட வர அளவுக்கு இந்த நிகழ்வு வந்து பெரிய ஃபேமஸ் ஆகும். அப்படிதான் கடையில போட்டிருக்கேன்.
இப்ப கம்கோயில போல இது ஒரு பெரிய திருவிழாவாக பெரு மாறிக்கொண்டிருக்கு.
இது வந்து ஒரு பெருவிழாவாக மாறி மகிழ்ச்சி.
யா, ஓகே, நன்றி அண்ணா.
உங்களோட வணிகம் பெருக வந்து வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பெரிய சிறிய அறிமுகத்தோட போவோம். உங்களோட பேர்,
சாந்தினி திருரங்கம்.
என்ன பணி செய்து கொண்டிருக்கிறீங்க? நீங்க
நாங்க தமிழ் படித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து நான் ஒரு நடன ஆசிரியர்.
நடன
இலங்கையில் நடனத்தை பட்டப்படிப்பாக முடித்து இங்கு வந்து பரதநாட்டியத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். எழுத்துத்துறையில் கொஞ்சங்கள் ஆர்வம், அதனால் எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கிறோம். அடுத்து எனது ஒரு ஊடகத்தில் ஒரு பணி செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஊடக பணி இருக்கு.
ஆம், ஒரு
எழுத்து எழுத்து என்னும் பொழுது எந்த இப்ப எழுத்துன நாவல் அல்லது
இல்லை, அவ்வளவுக்கு நாங்கள் பெரிய ஆட்கள் இல்லை. எங்களால் இயன்றதுகளை கட்டுரைகள், கதைகள், அந்த சின்ன சின்ன எழுதி கொண்டிருக்கிறோம்.
சிறு சிறு குறுங்கதைகளை எழுதி கொண்டிருக்கின்றீர்கள்.
பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரியாகத்தான் எங்களுடைய
புத்தகம் வந்து வெளியிட்டு இருக்கு. அப்படியா
புத்தகம் தொகுத்திருக்கிறோம், வெளியிட்டதன் தொகுத்திருக்கிறோம் இலக்கணங்கள்.
தொகுத்து இருக்கு. இப்ப இலக்கணம் தொடர்புடையது.
ஆம், பள்ளிக்கூடம்.
இலக்கணம் என்பதை வந்து நாங்கள் இலகுவா தொட்டு பார்க்க முடியாத ஒரு விடயம்.
ஆம்
என்னன்னு சொன்னால் இலக்கணத்துல வந்து ஒரு சொல் ஒரு எழுத்து வெளியேன்னு சொன்னால் அது வேறொரு இடத்தை தாண்டி விடும்.
ஆம் ஆமாம். அதனாலதான் இங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு இலகுவாக முறையில இருக்கணுன்றதுக்காண்டி அந்த தொகுப்பு செய்யும்.
இல்ல, இதுல எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. என்ன சொன்னா கூடுதலாக இங்க படிக்கிற பிள்ளைகளுக்காக இலக்கணத்தை வந்து நாங்கள் மாத்திரமோ அல்லது வந்து
இல்ல, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கிறோம். நாங்கள் எது தேவை என்றதை அறிஞ்சு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கிறோம். ஏன்னா இங்க பிள்ளைகளுக்கு நிறைய பெரிய இலக்கணங்கள் போக இயலாது. அப்ப அவர்களுக்கு என்னென்ன தேவை, ஒரு வசனம் அமைக்கிறதுக்கு இப்படி இந்த வசனம் ஒன்று வந்தால் அதுல முன்னுக்கு ஒரு பேர் சொல்லு வரும், பின்னுக்கு ஒரு வினை சொல்லு வரும் என்று சொல்லி அவர்களுக்கு ஏற்ற மாதிரியாக சொல்லிக் கொடுக்கிறோம்.
இல்ல ஒரு சாதாரணமாக இப்படித்தானே படிப்பிக்கிறது.
ஓம். ஆனால் பிள்ளைகளுக்கு முறைப்படி நாங்க ஒரு முதல் பேர் சொல்லுதான் வரோம், பின்னுக்கு வினை. ஏன்னா எங்கள தமிழ்ல நாங்கள் கதைக்கும் பொழுது எழுந்தமானமா கதைப்போம், முன்னுக்கு பின்னுக்கு போட்டு வசனங்கள் சொற்களை முன்னுக்கு பின்னுக்கு போட்டு கதைப்போம். ஆனா எழுதும் பொழுது அதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்கின்படி எழுதினா தான் எங்களுடைய தமிழ் எழுத்து முறை சரியாக இருக்கும்.
இல்ல, நீங்கள் இப்ப இலகுவான முறையில வந்து பிள்ளைகிட்ட இதை கொண்டு போறீங்க அப்படின்னு இப்ப பிள்ளைகள் வந்து இப்படி இலகுவா கற்றுக்கொள்கிறார்களா? அவர்களுக்கு ஆர்வம் எப்படி இருக்கின்றது?
ஆம், இலகுவாக கற்றுக்கொள்கிறார்கள். இந்த மொழியுடன் நாங்கள் சேர்த்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எங்களது தமிழ்ல மட்டும் சொல்லி கொண்டு போக இயலாது இலக்கணத்தை. இந்த மொழியில இது இப்படி இருக்கிற இலக்கணம் தான் தமிழ்ல இப்படி வருகிறது என்று சொல்லி.
ஆனா என்னன்னு சொன்னா ஒரு மொழியை கற்கின்ற பிள்ளை ஒரு மொழியை தளரமாக கற்றால் மற்ற மொழி வந்து கற்கிறதுக்கு இலகுவா இருக்கும். உண்மையா?
நிச்சயமாக நிச்சயமாக தாய்மொழியில பிள்ளை எவ்வளவு தரோவாக இருக்கிறதோ அது மற்ற மற்ற மொழிகளையும் கற்பதற்கு அது இலகுவாக இருக்கும் அந்த பிள்ளைக்கு.
இதுல என்னன்னு சொன்ன உறவுகளே, என்னன்னு சொன்னால் கூடுதலானவர்கள் தாய் தந்தையர்கள் நினைக்கிறது என்னன்னு சொன்னால் அது இவருக்கு அந்த விளக்கம் இல்லை என்றால் நான் அதை என்ன சொல்ல வேணும். என்னன்னு சொன்னால் எங்கட பிள்ளைகள் வந்து தமிழ் பேசினாலோ அல்லது தமிழ் கற்க வெளிக்கிட்டாலோ இங்கത്തെ மொழி கற்க முடியாதுன்ற ஒரு பிள்ளையான ஒரு இருக்கின்றது ஆட்களுக்கு.
பிள்ளையா?
ஆனா அப்படி அல்ல, எங்கட தாய்மொழியை வந்து நாங்கள் இலக்கண இலக்கியங்களுடன் கற்றால் இலகுவா வந்து இங்கத்தை பாடத்தை வந்து இலகுவா கற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு.
ஆம், நிச்சயமாக நிச்சயமாக.
அப்படித்தானே?
சரி, நீங்க சொல்றது.
உங்கள் பணி பெரிய பணி, அந்த பணி வாழ்த்துக்கள்.
நன்றி, மிக்க நன்றி. உங்களது சேவைகளும் தொடரட்டும். நாங்கள் உங்களது யூடியூப் தளங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நகருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Independent singer, music producer, வளர்ந்து வரும் கலைஞர். அவர் இங்கே அவருடைய சொந்த இசையை எங்களுக்கு பாடி காட்டப் போகின்றார். Auf dem Straßenfest der Tamilen 2024 ist auch immer eine Möglichkeit, eine Gelegenheit für unabhängige Künstler, die ihre eigene Musik produzieren, ihre eigene Musik hier zu präsentieren. Darauf freuen wir uns besonders.
அண்ணா, சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு அண்ணே, நல்லா இருக்கு.
என்ன சாப்பாடு சாப்பிடுறீங்க?
கொத்து ரொட்டி சாப்பிட்றோம், கொத்து ரொட்டி.
கொத்து ரொட்டி.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள்?
அதே தான், அதில் பாதி கொத்து ரொட்டியில் பாதி நல்லா இருக்கு.
கொத்து ரொட்டி தான். நல்லா இருக்கா? சரி, சிறப்பு.
பசிக்கு நல்லா இருக்கு.
பசிக்கு தான் சாப்பிடுறேன்.
பசிக்கு தான் கட்டாயம், ருசிக்கெல்லாம் சாப்பிடலாம்.
அப்படியே சாப்பிடுங்க. வணக்கம். கூழ் குடிக்கிறீங்கன்னு பார்க்க தெரியுது. என்ன கூழ்?
ஒடியல் கோழி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒடியல் கூழ். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, நான் குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன். சரியா?
குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கு.
நன்றி.
வித்தியாசமா அந்த பசுமை இல்லம் செய்திருக்கணும்.
ஆஹா,
பசுமை இல்லம் தங்கட உற்பத்தியில செய்யப்பட்ட ஒரு கூழ் நல்ல வித்தியாசமா செய்திருக்கணும், நல்லா இருக்கு.
வித்தியாசமா செய்திருக்கணும். சரியா, பாப்பேன். நன்றி அண்ணா.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
துஷ்யன்.
துஷ்யன். துஷ்யன், இந்த பகுதியில் வாழ்றீங்களா? அப்படின்னு மாதிரி
நான் எஸ்எல்ல இருக்கிறேன்.
இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறீர்கள். எப்படி இருக்கு கொண்டாட்டங்கள்?
கொண்டாட்டங்கள் நல்ல பிரமாதமா போகுது.
பிரமாதமா போது. ஆனா கூழோட இருக்கிறீர்கள், எப்படி இந்த கூழ் இருக்கு?
கூழ் அந்த மாதிரி இருக்கு. நல்ல உரப்பு, நல்ல காரியங்கள் உள்ளுக்கு போட்டுக்கிற மீன், இறால், கனவா எல்லாம் கிடக்கு.
நண்டு சுவைக்கக்கூடிய மாதிரி, சுவைக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ, குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கு. நல்ல ருசியா இருக்கு. உப்பு தூள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
எனக்கு உங்களுக்கு என்ன போட்டு செய்திருக்கணும் அப்படியா?
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன கண்டோடனே கூப்பிட்டு வேற வந்து சாப்பிட சொல்லி.
இல்ல வீட்டுல குடிக்கிறது இதுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குன்னு கேக்குறேன்.
வீட்டு குடிக்கிற மாதிரி இருக்கு.
அதே வீட்டு தயாரி மாதிரியே இருக்கு.
வீட்டு தயாரிப்பு மாதிரி இருக்கு.
எந்த கடையில வாங்கினீங்க இந்த கூழ்?
இந்த கடையில் இங்கே வேணா ஆனால் அவன் பசுமை இல்லை.
பசுமை இல்ல அந்த பசுமை இல்ல கடையில. சரி, அதுல இந்த இதுல வர காசு வந்து எங்கட நாட்டுக்காகத்தான் பயன்படுத்தப்படுறது. அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல நீங்கள் வாங்கினது மகிழ்ச்சியா இருக்கு.
அது நல்ல காரியம்.
நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
யூடியூப் கள்ளடியாரெல்லாம் ஒண்டா ஆயிட்டாமா? சிஎஸ் சொல்லல, சிஎஸ்
வணக்கம். அங்க ஹொலந்துல பெருங்கோளம் எடுத்து போட்டேன். அங்க சாரெல்லாம் காவல போய்.
எப்படி இருக்கு இல்ல தம்பி?
ஆல்கோஹால் மாதிரி இல்ல, கொஞ்சம் அந்த ஜூஸ் மாதிரி இருக்கு பார்த்தா.
ஆனா உண்மையா கள்ளு குடிக்கிறாள் வேற ஏன் அந்த அப்படியே வாய் அம் ஞம் ஞம் ஞான்ற.
இது கல் இல்லை, இது ஆப்பிள் ஜூஸ்.
ஆப்பிள் ஜூஸ் சரியா?
வெள்ளை கலர்.
ஐயா எப்படி இருக்கு கள்ளு?
கல் ஒரிஜினல் சேர்த்துருக்கிறேன், இயற்கையாக சேர்த்துருக்கிறேன். ஆனால் ஒரிஜினல் கல் மாதிரி இல்லை.
ஒரிஜினல் கள்ளு மாதிரி இல்லை.
சும்மா டேஸ்ட்டுக்கு குடிச்சு பார்க்குறாங்க.
குடிவா? சரி. உறவுகளை, தெரு திருவிழாவில் வந்து இன்றைக்கு என்னன்னா கள்ளு அமோகமா விலைப்பட்டு கொண்டிருக்கு. அதை விட கள்ளோட சேர்த்து பைட்ஸ்களும் விலைப்பட்டு கொண்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கட அண்ணனை வந்து கள்ளு வட்டிச்சு பைட்ஸும் குடிச்சு கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு அண்ணன் கள்ளுகள்? சூப்பரா இருக்கா? மகிழ்ச்சி. இந்த காணொலி நாங்கள் முடித்துக் கொள்ளுகின்றோம். உண்மையா சுவாரஸ்யமான பல நிகழ்வுகள் இங்கு இடம்பெற்றன. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று தற்பொழுதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரவு 12 மணி வரைக்கும் இந்த நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் எமது விடுதியை நோக்கி செல்ல போகின்றோம். நிச்சயமாக பல விடயங்கள் நாங்கள் எடுக்கவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் நிகழ்ச்சிகளை எடுத்தால் அதுக்கான காப்பிரைட் பிரச்சனை ஒன்று இருக்கிற காரணத்தால் நாங்கள் எடுக்கவில்லை. இருப்பினும் நாங்கள் எடுத்த விடயங்களை வந்து உங்களுக்கு தந்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். தயவு செய்து எனது வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மற்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்பவர் செல்லத்துரை ஜெயமனோகரன். வணக்கம் நேர்களே.